சார், பள்ளிக்கூடம்னு ஒரு திரைப்படம் சார். இந்த படத்துல இயக்குனர் தங்கர் பச்சான் நடிச்சிருப்பாரு. அவர் தான் படத்தை இயக்கியிருப்பாரு. நரேன் கதாநாயகனாகவும் நடிச்சிருப்பாரு, கலெக்டராகவும் நடிச்சிருப்பாரு. சினேகா கதாநாயகா நடிச்சிருப்பாங்க, ஆசிரியராக நடிச்சிருப்பாங்க. அண்ணன் சீமான் ஒரு நல்ல இயக்குனராக நடிச்சிருப்பார். இன்னைக்கு வரைக்கும் சீமான் நல்ல இயக்குனர் தான். ஆனா அந்த படம் சொல்லக்கூடிய இது என்ன தெரியுமா? இவங்க எல்லாரும் படிச்சுட்டு வெளியில போயிடுவாங்க. ஆனா இருந்தாலும் தான் படிச்ச பள்ளிக்கூடத்துக்கு எதையாவது பண்ணணும்னு சொல்லிட்டு மீண்டும் பள்ளிக்கு வந்து பள்ளியை சீரமைத்து பள்ளிக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்கிறார்கள் என்று சொன்னால், அதை வச்சு தான் இன்னைக்கு முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டம், அலுமினி மீட் என்கின்ற ஒன்றை நடத்தி எல்லோரும் மாணவர்களும் பள்ளிக்கு சீர்வரிசை செய்து கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால், அந்த படத்தில் ஒரு நாலே நாலு வரி வரும். மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம், ஸ்லேட்டு குச்சிக்கடன் வாங்கலாம், ஸ்லேட்டில் பெயர் எழுதி பார்க்கலாம், முட்டி போட்டு நின்ன இடத்தை தொட்டு வணங்கலாம் என்று அந்த படத்திலே நம்ம பாடலை கேட்கின்ற பொழுது நம்ம ஒவ்வொருவரும் பள்ளிக்கூடத்துக்கு போறோம். தேர்தலுக்கு ஓட்டு போட போவோம், இல்லை நம்மளுடைய பிள்ளையை நம்ம அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்க போவோம். சேர்க்க போகும்பொழுது நாம படிச்ச வகுப்பறைக்குள்ள நுழையும் போது ஒரு முறை அந்த நாற்காலியில் உட்கார்ந்து பார்த்துட்டு இது நான் அமர்ந்து பார்த்த இடம்தான் சொல்லிட்டு ஒவ்வொருவருக்கும் நினைவை தூண்டுகிறது என்று சொன்னால், இதைத்தான் ஒரு கவிஞன் அழகாக சொன்னான், ஞாபகங்கள் உயிரை விட உயிருள்ளவை என்று.
எண்ணம் போல் வாழ்க்கை.
எண்ணம் போல்தான் வாழ்க்கை.